சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக ஆதரவாளர் திரு salem manikandan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தவெக தலைவர் திரு vijay அவர்கள் ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஈரோடு மாவட்டம், குறிப்பாக இந்த கொங்கு மண்டல பகுதி அப்படின்றது வந்து அதிமுகவினுடைய கோட்டையாக பார்க்கப்படுது. ஸோ அதுல vijay அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்திருக்காரு. இதை எப்படி பார்க்கறது? உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன சார்?
அதாவதுங்க, அடிப்படையில ஒரு நடிகராக இருந்து ஒரு இன்சிடென்டா திடீர்னு ஒரு கட்சியை தொடங்கின உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், நடிகரை பார்க்க வந்த கூட்டம் தொடர்ந்து அவர் எந்த ஊர்ல, நாளைக்கு நீங்க ஒண்ணும் வேண்டாம், இதே திமுக வலிமையா இருக்கிறதா சொல்லப்படுகின்ற டெல்டா பகுதியில ஒரு கூட்டத்தை போட்டாருன்னா கூட இதை விட அதிகமான கூட்டம் வரும். ஏன்னா அதெல்லாம் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ். அவரோட நல்ல ஹிட்டான படத்துக்கு எப்படி ரிப்பீட்டடா ஆடியன்ஸ் வருவாங்களோ, வெறும் நிழல்ல மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த அந்த நிழல் கதாநாயகனை நிஜத்துல பார்க்கலாமா அப்படின்னு வந்துதான். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. நாற்பத்தி ஒரு பேர் அநியாயத்துக்கு இறந்து போன ஜாலியன் வாலாபாக், தமிழகத்தின் ஜாலியன் வாலாபாக் அப்படின்னு என்னால குறிப்பிடக்கூடிய கரூர் துன்பியல் சம்பவம். இந்த சம்பவத்திற்கு இந்த அரசாங்கம் நூறு சதவீதம் முழு முதற் காரணம். ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற அரசாங்கம் முழு முதற் காரணம். அதே அளவுக்கு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் லேட்டா போய் எம்ஜிஆர் மாதிரி நம்ம ஒரு ஹைப் ஏத்திக்கிட்டு லைட்டை போட்டு அமிச்சா நமக்கு பெரிய கூட்டம் கூடும் அப்படின்னு திட்டமிட்டு வந்த vijay, இவங்க ரெண்டு பேருமே காரணங்கிறத ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிறது ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவோட பெய்டு மவுத்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா vijay தாங்க காரணம், இதுக்கு வந்து அரசாங்கம் எப்படிங்க காரணமாகும் அப்படின்னாங்க. அவங்கள நோக்கி நான் கேள்வி எழுப்பினேன், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒருவேளை சிஎம்ஆ இருந்தா இதுவே உங்க பதிலா இருக்குமா அப்படின்னு கேட்டேன். அதே மாதிரி அவர் கூட்டணிக்கு வருவார் வருவார் அப்படின்னு தேவையில்லாம தங்களுடைய பலம் தெரியாம காத்து கொண்டிருந்த அதிமுகவும் பாத்தீங்கன்னா பாஜகவும் பாத்தீங்கன்னா ஏதோ vijay ரொம்ப நல்லவருங்க, vijay மேல என்னங்க தப்பு இருக்குது, முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னாங்க. இது ரெண்டுமே தவறு. ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா, vijay அவர்களால ஏற்பட்ட இந்த ஸ்டாம்பீடு, நாற்பத்தோரு பேர் பதினோரு பச்சிளம் குழந்தைகள் இறந்து போன விஷயத்தை அரசாங்கத்தையும் குற்றம் சாட்டி vijay மேலையும் தவறு இருக்குது திரு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே கண்டிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு விஜயோட அரசியல் போக்கே வேற மாதிரி போயிருக்கும். அவர் கிட்டத்தட்ட பட்டு போன ஒரு செடிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தண்ணி தெளிச்சு அதை காப்பாத்தினார். அது இன்னைக்கு முள் செடியா வளர்ந்து வந்து அது நம்ம அதிமுக திரும்பி பார்த்து அது குத்துதுங்க. அவருக்கு கூட்டம் கூடுறது ஒரு விஷயம் இல்லைங்க. இப்ப இந்த பல்லு போய் சொல்லு போய் மார்க்கெட் போய் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு வடிவேலுன்னு ஒருத்தர். ஆனா நல்ல ராசிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் திமுக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. திமுக அபாரமா தோல்வி, மூணாவது இடத்துக்கு போச்சு. கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கிறப்ப மூணாவது இடத்துக்கு போச்சு. அந்த மாதிரி இப்ப அவர் அல்லு சில்லு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. வடிவேலு வந்தாருன்னா கூட லட்சக்கணக்கான கூட்டம் வரும். அதுக்காக விஜயோட உயரத்தை நான் குறைத்து மதிப்பில்லை. அவரு நிச்சயமா எல்லா நாளும் எதிர்பார்க்கப்படுவது கணிக்கப்படுவது ஒரு பதினைந்து சதவீதம், பத்து டு பதினைந்து சதவீத வாக்குகளை அவர் வாங்குவார். அது ரிப்பீட்டட் ஆடியன்ஸ், வெறி பிடிச்சி போய் again and again the pity Tamil Nadu people searching their leaders from the cinema கொட்டகை அப்படின்னு மற்ற ஸ்டேட்டுக்காரெல்லாம் கிண்டல் அடிக்கிறான் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சினிமாவுல திடீர் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டிஜிபியா இருப்பார், ஒரு நாளைக்கு ஒரு படத்துல வெறும் பிசி கான்ஸ்டபிளா இருப்பாரு, ஒரு படத்துல நீதிபதியா இருப்பாரு, முதலமைச்சர் ஆகுவாரு. ஒரு ஓட்டு போடுறதுக்காக பிளைட் எடுத்துக்கிட்டு பாத்தீங்க, நான் எவ்வளவு பெரிய vijay ரசிகன் பாத்தீங்களா, ஒரு படம் விடாம பாத்துருக்கிறேன். பிளைட் எடுத்துட்டு வந்து ஓட்டு போடுவார். இந்த மாதிரி எல்லாம் இதை நிஜம்னு நம்பி இந்த இருபது இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்திலையும் நம்பி அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போகுதுன்னா இது இதுதான் தமிழகத்தின் வளர்ச்சி. தமிழா பார்த்தாயா எல்லாத்துலயும் நாங்க முன்னிலையில இருக்கிறோம் அப்படின்னு ஏமாத்தி இந்த நாட்டை நாசமாக்குச்சு பாத்தீங்களா இந்த திராவிட கும்பல் திமுக. அதோட வளர்ச்சி இதுதான். vijay வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா அது திமுகவுக்கு பெரும் பாதிப்பா இருக்கும். அவர் கன்னியாகுமரியில போய் நாளைக்கு கூட்டம் போட்டாருனால கூட்டம் ஒரு நடிகனை பார்க்க, அதுவும் சூப்பர் ஸ்டார் நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு உச்ச நடிகனை பார்க்க எங்க வேணாலும் கூட்டம் வரும். நான் அதுல ஸ்டாலினையும் சேர்த்துக்கிறேன். திரு ஸ்டாலினோ இல்ல திரு மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமியோ அவங்கள பார்க்க வர்ற கூட்டம் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்க வர்ற கூட்டம், பார்க்க வர்ற கூட்டம் இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஹாலிவுட் ஸ்டாரா? அவரு முதலமைச்சர் கூட பாத்தீங்கன்னா டிப் டாப்பா அப்படி எந்திரன் ரோபோ மாதிரி அவர் கொஞ்சம் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருப்பாரு. எடப்பாடி பழனிசாமி சாதாரண அதே வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டுட்டு தான் போறாரு. அது கேட்க வந்த கூட்டம் இது, விஜயை திரும்ப திரும்ப பார்க்க வந்த கூட்டம். இந்த அடிப்படை வித்தியாசம் புரிஞ்சு சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ vijay அவர்களினுடைய பேச்சுல வந்து அதிமுகவினுடைய வாக்காளர்களை குறி வச்சு பேசுறாரா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா நேற்று அவர் பேசும் பொழுது வந்து எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டாரு. அதே போல மேடம் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது மாதிரி திமுக ஒரு தீய சக்தி அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அப்ப அதிமுகவினுடைய ஓட்டர்ஸை வந்து இந்த vijay அவர்கள் வந்து டார்கெட் பண்றாரா?
ஒரு நல்ல கேள்வி, ஒரு மையப்பொருளான கேள்வி கேட்டிருக்கேன். அது கொஞ்சம் ஒரு விரிவான பதில் சொல்லணும். இந்த கொள்கை தலைவர்னு ஐந்து பேர் அவர் அறிவிச்சார் சார். அஞ்சலை அம்மாள், இவங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக வேலு நாச்சியார், இவங்களெல்லாம் அறிவிச்சாங்க. என்ன சார் அஞ்சலை அம்மாளும் வேலு நாச்சியாரும் ஏதாவது அவங்க தத்தம் இருந்த பகுதிக்காக போராடினவங்களா? இந்திய தேசம் இந்த நாடு விடுதலை அடையணும்னு இந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவங்க. ஆனா திமுக வழியில ஒன்றிய அரசு குன்றிய அரசுன்னு மத்திய அரசை வந்து கேவலப்படுத்தி பேசிட்டு இருக்கிற விஜய்க்கு எந்த விதத்துல அஞ்சலை அம்மாளும் வேலுநாச்சியாரும் ஒரு கொள்கை தலைவரா இருப்பாங்க? இது என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஈவேராவும் காமராஜரும் வெவ்வேறு ரெண்டு
பேரும் எக்ஸ்ட்ரீம் எண்ட் ரெண்டு பேரும்
எங்க வேணாலும் போலாம் அப்படின்னு கற்பிச்ச ஒருத்தரையும் தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் தேசம், தேசியம், நாட்டுப்பற்று, ஊழலற்ற ஆட்சி, ஒழுக்கமான ஆட்சி அப்படின்னு ஒரு நல்லாட்சி கொடுத்த காமராஜரையும் ஒரு ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எண்டையும் என்னுடைய கொள்கை தலைவர்னு வச்சிருக்காரு. இது எந்த விதத்துல ஏற்புடையதா இருக்கும்? அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிக்சர் கிரைண்டர், எல்லாத்தையும் எடுத்து போடு, மைசூர் பாக்கு, லட்டு, ஜிலேபி எல்லாத்தையும் எடுத்து போட்டு கலந்து என்னன்னா எல்லாத்துலயும் ஒரு சாதிய குறியீடுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வச்சிருக்கிற சமுதாய தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் எல்லாம் அதிகபட்சமான சமுதாய பின்புலம் உடைய அந்த சமுதாயத்திலிருந்து ஏன் வ உ சிதம்பரனார் இல்லையா, செக்கிழுத்த செம்மல் கடைசி காலத்துல வந்து தொழுநோய் புடிச்சு போய் பிச்சை எடுக்கிற நிலையில போய் சுதேசி கப்பல் ஓட்டி இருந்த வ உ சிதம்பரனார் இவருக்கு தெரியலையா? முத்துராமலிங்க தேவரையா சார் இவர் வைக்கல? முத்துராமலிங்க தேவரை ஒரு வேற மாதிரி ஒரு பொருட்படுத்துற, அவர் ஒரு சாதிய தலைவர் மாதிரி கொண்டு வந்து அவரை வந்து வாழும் சித்தர்னு சொன்னாங்க சார். இந்த நம்ம சமீப காலத்துல பார்த்த ஒரு வாழ்ந்த கடவுள் முத்துராமலிங்க தேவர். கொஞ்சமாவது யோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருந்தா, இப்ப இந்த மழை பிரச்சனை இவ்வளவு பெருசா ஓடிட்டு இருக்குது, திருப்பரங்குன்றம் மழை இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, அதுல கருத்து சொல்லணும்ல, அதுல கருத்து சொல்லாம கருத்து குருடனாய் வாய் மூடி ரெண்டு சமுதாயத்தையும் ஏமாத்துறது. இதான் ஒரு பக்கம் இல்ல. ஒண்ணு பிஜேபி அவங்க எடுக்கிற ஸ்டாண்ட் பக்கம் இல்லைங்க, இல்ல அப்படின்னா மத்தவங்க எடுக்கிற ஸ்டாண்ட் இல்லைங்க. எல்லாத்தையும் ஆரம்பமே திருட்டு, உருட்டு, பெரட்டு. இது வந்து இந்த ஆள் ஒரு மோசடி பேர். இவரு எந்த ஒரு அரசியல் சார், நான் அடுத்து கேட்கிற கொள்கைன்னு ஏதாவது ஒண்ணு அவரை சொல்ல சொல்லுங்க சார். திமுகவோட அப்படியே காப்பி பேசுறது, ஏதாவது ரிப்ளிகான்னு சொல்லுவாங்கல்ல, நீட்ட திமுக எதுக்குது, இவரும் எதுக்குறாரு. இடபிள்யூஎஸ் திமுக எதுக்குது, இவரும் எதுக்குறாரு. டிமானிட்டைசேஷனை இவரும் எதுக்குறாரு, திமுகவும் எதுக்குது. எந்த கொள்கையில் இவர் திமுகவிலிருந்து மாறுபட்டிருக்கிறார்? விஜய்க்கு வேற தனித்துவமான கொள்கை என்ன இருக்குது? ரெண்டு உதாரணம் சொல்றேன். திமுக எங்களுடைய ஜென்ம எதிரி, அவங்களுடைய கொள்கைக்கு நாங்க நேர் எதிர். அவங்க பிரிவினைவாதம், பிராந்தியவாதம் பேசக்கூடியவங்க, நாட்டை பிரிக்கக்கூடியவங்க. ஆனால் நாங்கள் தேசியவாதம் பேசக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு வளர்ச்சி இருக்குதா இல்லையா? நீங்க அஞ்சு பர்சன்ட் சொல்லுங்க, ஏழு பர்சன்ட் சொல்லுங்க, என்னுடைய கணிப்புல பாஜகவுக்கு ஒரு ஏழு முதல் ஒன்பது சதவீத ஓட்டு நிக்க இருக்குது. அதே மாதிரி இன்னொருத்தர் அந்த உலகம் முழுக்க இருக்கிற இலங்கை தமிழர்கள் அப்பாவி எல்லாம் எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட உருட்டு நிதி, திரட்டு நிதி, புரட்டு நிதின்னு வாங்கிட்டு வயிற்று பொழப்பு நடத்திட்டு இருக்கிறாரு தமிழ் தேசிய அதிபர். அவரு ஒரு புது கொள்கையை எடுத்தாருன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு அவரு அநேகமா இலங்கைக்கு அதிபராவார்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப அந்த ஒரு புது கொள்கையை சொன்னதுனால அவரால் ஒரு எட்டு சதவீத வாக்கு வாங்க முடிஞ்சுதா? எந்த கொள்கையுமே இல்லாத திமுகவுடைய அப்படியே காப்பி பேஸ்ட் ரேப்பரை மட்டும் மாத்திட்டு எப்படி இந்த மத்திய தேசிய கல்விக் கொள்கையை பேப்பரை கிழிச்சு போட்டு இவனுக்கு திராவிட அட்டையை ஒட்டிக்கிட்டானுங்களே திமுக காரனுங்க. அந்த மாதிரி திமுகவோட ரெப்ளிகாவா அப்படியே வந்துட்டு, ஆனா இவர் என்னமோ திமுகவை தீய சக்திங்கிறாரு. அதுலயாவது சொந்தமா பேசுறதுக்கு சொந்தமா ஒரு கருத்து இருக்குதா? அதை எழுதி கொடுக்கறதுக்கு உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க கூட இருக்கிறதெல்லாம் பாருங்க, ஜான் ஆரோக்கியசாமி, அவங்க வளர்த்தி பேஸ்கெட் பால், அவன் பேர் என்னங்க, அந்த கூட இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, அவன் அவன் டீமே பாருங்க, எல்லாம் அந்த கிறிஸ்துவ கூட்டம் தான். வெளியில தெரிகிற கூட்டமும் கிறிஸ்துவ கூட்டம் தான், உள்ள இருக்கிறதா அப்ப அதை பாருங்க, இதுதான் அவங்களோட இது. இதை அதை எழுதி கொடுக்குறான் ஆரோக்கியசாமி, வேற வார்த்தை இல்ல. அதை கூட ஒண்ணு வெளியே பாய்ஸ் கார்டனுக்கு முன்னாடி பார்க்க வர சொல்லிவிட்டு கார்ல உட்கார வச்சு அஞ்சு மணி நேரம் கழிச்சு திருப்பி அனுப்பிச்சுட்டாங்க. அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்ன வார்த்தையை அதை வாடகைக்கு எடுத்துன்னு பேசுற, அது கூட சுத்தமா
சிந்திக்கிறதுக்கு இல்லையா? ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியப்பட வேண்டிய
அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய அபாயகரமான சக்தி இந்த விஜய்ங்கிற பேர் வழி. ஒரு தனக்குன்னு ஒரு பர்சனல் அஜெண்டா வச்சுட்டு தன்னுடைய மதத்தை நிறுவுவதற்காக வந்திருக்கிற வேடமிட்ட ஒரு கள்ள கபடதாரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக திமுகவில் இறக்கிவிடப்பட்ட டூ பாயிண்ட் ஓ தான் vijay. ஆனா என்ன பிரச்சனைனா, அவங்க ஒண்ணு நினைச்சு இறக்கி விட்டாங்க, ஆனா இது எதிர்வினையா போயிடுச்சு. vijay பிரிக்க விஜயினால அதிமுகவுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எல்லளவு பாதக பாதகமும் கிடையாது சார். நான் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன் சார். நம்பர் ஒன், ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை கிறிஸ்தவர், அதான் சோசப் vijay போட்டுக்கிறாரு,
அப்படியே இதையும் சொல்லிடுங்க சார், இதையும் சொல்லிடுங்க. இதை தெரிஞ்சுதான் அதிமுக வந்து கூட்டணிக்காக வந்து எதிர்பார்த்தாங்களா தாவேக்காக?
தவறு சார்.
அதிமுக stand which is very unfortunate. ஒரு யானை யானை படுத்தாலும் குதிரை மட்டும். கோயில் யானைய காலில் வந்து சங்கிலி போட்டு கட்டியிருப்பாங்க, அதனால அது யானை இல்லைன்னு ஆகி போயிடுமா? இவ்வளவு பெரிய கட்சி இன்னைக்கு இவ கட்சியில அம்மா மறைவுக்கு பின்னாடி ஒரு ஒரு சரிவு இருக்குது, நான் அது இல்லைன்னு சொல்லல. அந்த சரிவுக்கு பின்னாடி போன பாராளுமன்ற தேர்தல் தனியார் என்ன
இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு பாராளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணி யார் பிரதமர் தலையே இல்லாம
கிட்டத்தட்ட போட்டிட்டாங்க, யாரு பிரதமர்னு சொல்லல. ஆனா அதுக்காக வாக்கு வங்கி இன்னைக்கு
இருபத்தி ரெண்டு இருக்கிறப்ப சட்டமன்ற தேர்தல் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்த கொடுங்கோலன்
ஜோசப் ஸ்டாலின் வேணுமா அப்படின்னு மக்கள் முடிவு பண்ற தேர்தல் வரப்ப இயல்பாகவே அதிமுக இன்னும் ஒரு ஏழு சதவீத ஓட்டு கூடும்.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீத ஓட்டு வங்கியை இன்னைக்கு தான் மட்டும் தனித்து வச்சிருக்கிற அதிமுக. பாஜக
கடந்த தேர்தலில் வாங்கினது பதினோரு சதவீத வாக்குகள்.
அண்ணாமலைக்கு விழுந்த ஓட்டுன்னு அவர் பாதி ஆளுக்கு கயிறு திரிப்பாங்க. அண்ணாமலை நத்தி. இன்னைக்கு அண்ணாமலை வந்து செகண்டரி வேலை பண்ணி இன்னைக்கு பாஜக வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்டம் கட்டப்பட்டவர். அது விட்டுருக்க தனி விஷயத்தை நான் பேசல. கடந்த தேர்தலில் பதினோரு சதவீத ஓட்டு விழுந்ததுன்னா அது பிரதமர் மோடி அவர்களுக்காக இன்னைக்கு ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஆட்சி நடத்தக்கூடிய மோடிக்காக விழுந்த ஓட்டு. அதுல ஒரு ரெண்டு மூணு சதவீதம் கூட குறைச்சிக்கிட்டீங்கன்னா கூட ஒரு ஏழு சதவீதம், ஒரு முப்பது பிளஸ் ஒரு ஏழு, முப்பத்தி ஏழு சதவீதம் அதிமுக கூட இருக்குது. மத்தவங்களை சேர்த்துட்டீங்கன்னா நீங்க ஈஸியா நாற்பது நாற்பத்தி மூணு தொடர்றப்ப எதுக்காக நேத்து கட்சி ஆரம்பிச்சு சுயநலத்துக்காக தான் சம்பாதிச்ச காசை காப்பாத்திக்கணும். கிறிஸ்தவ மிஷினரிங்க சொன்னது கோடி கோடியா கொட்டுது சார் வெளிநாட்டுல இருந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் பணம். லயோலாவில உட்காந்துட்டு ஒரு டீம் இயங்குது, ஓவர்சீஸ்ல உட்காந்துட்டு வாட்டிகன்ல இருந்து ஒரு டீம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா கபலீகரம் பண்றதுக்கு அந்த மத நிறுவனம் பண்ற இவரை போய் ஒரு ஆளுன்னு நினைச்சு இவர் வருவாரு அப்படின்னு அதிமுக எதிர்பார்த்ததும் அவர் மேல ரொம்ப சாஃப்டா சாஃப்ட் பெடலிங் பண்ணது அதிமுகவின் தவறு, பாஜகவின் தவறு. வந்தா அதிமுக உறுதியாக அந்த கூட்டணி வெல்லாது. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, vijay ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை, கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவர். நேச்சுரலி அந்த சமுதாயத்துல ஒரு பெரிய டெட்டை ஏற்படுத்துவார். ஒரு எண்பது சதவீத கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டு அவருக்கு போகும். சல்லிசா அம்மாவுக்கு பின்னாடி அதிமுகவுக்கு வராது பிஜேபி இருப்பதனால் அப்படின்னு சொல்லப்படுற கிறிஸ்தவ ஓட்டுகளை திமுக சல்லிசா அப்படியே வாங்கிட்டு இருக்கிறான். அதுல அவர் டென்ட் ஏற்படுத்துவார். இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள பெண்கள்ல பாத்தீங்கன்னா, அது இஸ்லாமிய சமுதாயமே ஒட்டு மொத்தமா திமுக கடன்பட்டவங்க மாதிரி போய் கியூல நின்று ஓட்டு போடுவாங்க. அதுல ஒரு டென்ட்டை ஏற்படுத்துவார். அவர் ஐம்பெரும் தலைவர்கள்னு விக்கிரவாண்டியில அறிவிச்சப்ப எல்லா தலைவர்களையும் விட மரியாதைக்குரிய அம்பேத்கர் பேரை சொன்னப்ப எழுந்த விசில் சத்தத்தை நீங்க பாத்திருக்கீங்க. சோ பாத்தீங்கன்னா திருமாவளவன் கூட்டத்தோட ஓட்டை அவர் காலி பண்ணுவார். நாற்பது வயசுக்கு கீழே உள்ள இளம் பெண்கள், இளைஞர்கள் ஓட்டை வாங்குவார். Which is naturally AIADMK இல்ல சார், அது அதிமுக இருக்கிறவங்களாம் ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டு திரு கருணாநிதி, மேடம் ஜெயலலிதா, திரு எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இவங்க ஆட்சி பார்த்தவங்க. சோ யார் வர வேண்டும்னு சிந்திச்சு ஓட்டு போடுறவங்க அதிமுக சப்போர்ட்டர். சோ அதிமுக இதனாலே லாஸ் இல்ல. நாலாவதா பாத்தீங்கன்னா மோடி எதிர்ப்பு ஓட்டுன்னு ஒட்டு மொத்தமா ஏ நடக்கிறது வந்து இப்ப சட்டமன்ற தேர்தல்னா கூட நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோட்டு பிரச்சனை
பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் இருக்கிறப்ப இப்ப நடக்கிற தேர்தலுக்கு ஒரு தசை திருப்பி எதுக்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு, குன்றிய அரசு, என் வீட்டு
பாத்ரூம்ல குழாயில தண்ணி வரலனா கூட ஒன்றிய அரசு, மோடி காரணம், அமித்ஷா தாடி காரணம், ஆஹ் ரம்மி ரவி காரணம்னு இப்படியே பாடிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு கொடுங்கோல ஆட்சி, சொல்றதுக்கு எதுவுமே இல்ல, திசை திருப்பிட்டு இவங்க இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தாராளமா நீங்க வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எதற்காக vijay எதிர்பார்த்தீங்க? vijay என்னைக்கு இந்த சம்பவத்துல ஈடுபட்டு தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக நாற்பத்தி ஓரு பேரை உள்ள துடிக்க கொன்றாரோ அன்னைக்கே அதிமுக பிஜேபி ஒரு டஃப்பான ஸ்டாண்ட் எடுத்திருந்தீங்கன்னா vijayக்கு மறுபடியும் நீங்க உயிர் கொடுக்காம இருந்தீங்கன்னா vijay நீ காணாத போயிருப்பார். அதுல ஒரு தவறளித்து விட்டதா தான் கருதுறேன். vijay அவசியம் இல்லை. vijay இந்த கூட்டணிக்கு வந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தோல்வியை தழுவும். என்ன காரணம்னா மறுபடியும் அந்த மைனாரிட்டி ஓட்டெல்லாம் திமுக பக்கம் கன்சாலிடேட் ஆகும். அதிமுக வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவருடைய உயரம் அவருக்கு தெரியும். ஆனா ஏதோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதுனால vijay வந்து அவர் கூடுதல் பலம் அப்படின்னு அந்த கட்சி நினைச்சது. அந்த கட்சியுடைய பலகீனம் vijay தேவையே இல்லை. இன்னைக்கு தேதியில மார்க் my word, இன்னைக்கு தேதியில எலெக்ஷன் வச்சீங்கன்னா அதிமுக, பாஜக, ரியல் பாமக, இந்த ரிட்டையர்டு பாமக சொல்ல ரியல் பாமக அன்புமணி, இவங்கெல்லாம் இழுத்து ஒரு கூட்டணி வச்சாவே மிகப்பெரிய வெற்றி. ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது இடத்துல சாதாரணமா ஜெயிக்கலாம். இது இன்றைய நிலைமை. இன்னும் நூத்தி பத்து நாள் இருக்குது, நூத்தி எழுபது இடத்துல ஜெயிக்கலாம். விஜய் ஒரு பொருட்டே இல்ல. விஜய் திமுக எப்படி ஒரு தீய சக்தி அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய சக்தியோ அதற்கு இணையான ஒரு தீய சக்தி விஜய். விஜயும் இந்த தேர்தலில் அழித்து ஒழிக்கணும். அதுதான் தேசத்துக்கு நல்லது, தமிழ் தேசத்துக்கு நல்லது.
ஆனா விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்றாரு சார்.
அவரு சினிமாவுல அப்படித்தானே, ஒரு கதாநாயகன் தானே இருப்பார். சினிமாவுல ஒரு கதாநாயகன் ஒரு வில்லன் தான் இருப்பாங்க, அது கரெக்ட் தான். சினிமாவுல எழுதி கொடுக்குற மாதிரி டைலாக் ஆரோக்கியசாமி, ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுக்கறது படிக்கிறாரு. அதான் சொல்றேன், பனையூர் பங்களாவில உட்காந்துட்டு பனையூர் சுகவாசி, பனையூர் பங்களாவாசி, பனையூர் பங்கு தந்தைக்கு. அது சார் நான் கேக்குறேன், நீங்க திரு எம்ஜிஆர் அவர்களை கூட அவருடைய வரலாறு பாருங்க சார். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கண்டியில பிறந்து, கஞ்சிக்கு வழி இல்லாம வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியும், பசினா என்னன்னு தெரியும், வெறும் தண்ணியை குடிச்சிட்டு பொரிய தின்னுக்கிட்டு இப்படி எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியில ஒரு பத்து வருஷம் இருந்து திமுகவில் ஒரு பதினைந்து ஆண்டுகள் இருந்து திமுகவில் துரோகத்தால் வெளியேற்றப்பட்டு இவ்வளோ அரசியல் பின்புலத்தோட வந்தாரு. எழுபத்தி ஏழுல ஒரு ஆட்சியை பிடிச்சாரு, எழுபத்தி ரெண்டுல கட்சியை தொடங்கி. விஜய் வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன். அவங்க அப்பா அந்த காலத்திலேயே மிகப்பெரிய டைரக்டர். அவருக்கு ஏதாவது கஷ்டம் தெரியுமா? ரேஷன் கடையில என்னென்ன விற்கிறாங்கன்னு தெரியுமா? இப்ப புது இங்க தமிழ்நாட்டுல பிரச்சாரம் பண்றதுக்கு யோகியம் இல்லைன்னு போய் பாண்டிச்சேரியில சீன் போட்டார, எழுதி கொடுக்குறவனுக்கு அந்த அறிவு வேண்டாம். இல்ல இந்த புரூஸ்லி ஆனந்த்னு ஒருத்தர் இருப்பானே எம்பளத்தேலு, அந்த புரூஸ்லி ஆனந்த் அந்த ஊருக்காரன் தானே, அங்க போய் சொல்றாரு, இந்தியாவில் ரேஷன் கடைகள் இல்லாத ஒரே மாநிலம் புதுச்சேரிங்கிறார். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையே. அங்க ரேஷன் கடையை தொடங்கி பல ஆண்டுகள் ஆச்சு. அவங்க ஒரு பரிச்சார்த்தமா ரேஷன் கடை இல்லாம ஒரு திட்டத்தை செயல்படுத்தி பார்த்தாங்க, அது சரி வரலன்னு மீண்டும் ரேஷன் கடை கொண்டு வந்துட்டாங்க. நான் தான் அடுத்து தமிழ்நாட்டின் முதல்வர், இந்திய பிரதமர், ஆசிய கண்டத்தில் நான் வந்து தலைவராக போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவனுக்கு அடிப்படை அறிவு கூட இல்லையா? இல்ல எழுதி கொடுத்தான அந்த ஜான் ஆரோக்கியசாமி, அவனுக்கு மண்டையில எதுவும் இல்லையா? அந்த புரூஸ்லி ஆனந்த் எம்பளத்தேலு, அவனுக்கும் அறிவு
யாருக்குமே அதை உலகிட்டு இதுதான் சார் விஜயோட பொது அறிவு. எந்த இதுவுமே கிடையாது. பான் வித் சில்வர் ஸ்பூன்.
மக்களுடைய கட கஷ்டம் உனக்கு தெரியுமா? கிருஷ்ணா என்ன என்னன்னு தெரியுமா? அரிசியில எத்தனை வகை இருக்குதுன்னு தெரியுமா? ரேஷன் அரிசி கையில வாங்கி பார்த்திருக்கிறியா? சாதாரண வண்டி இழுக்கும் தொழிலாளி அன்னன்னைக்கு போற எலக்ட்ரீஷியனு, வயரிங் பண்றவன், பிளம்பரு, இவனுங்களோட பிரச்சனை எல்லாம் ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாம நல்ல உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு திடீர்னு வீக்கெண்ட்ல பாத்தீங்கன்னா சார்ட்டர் பிளைட் எடுத்துட்டு புடிச்சவங்களோட வெளில சுத்திக்கிட்டு திரியிற நீ வந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாத்த போற, வீட்டு வீட்டுக்கு பங்களா கொடுக்க போற, வீட்டு வீட்டுக்கு கார் கொடுக்க போற. மோசடி பேர் வழிங்க, அரசியல் மோசடி பேர் வழி. ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தண்ணியில இருந்து நான் வந்து பைக்கை ஓட்டுறேன் காரை ஓட்டுறேன்னு ஒரு ஆள் சொன்னான். அவங்க கூட அந்த ஆளு கூட மோசடி பேர் வழின்னு சொல்ல முடியாது. இவன் ஒன்னா நம்பர் தேவாலய அறிவாலய மோசடி பேர் வழி, தேவாலய
தேவாலய மோசடி பேர்வழி, இப்படி வேணா ரெண்டு பேரும் சொல்லலாம். இந்த ரெண்டு மோசடி பேர்வழிகள் இருக்குது. கோமணம் கட்டிட்டு உண்மையான ஏர் ஓட்டுன ஏழை விவசாயி, அதாவது கரும்பு தோட்டத்துல வந்து காங்கிரீட் ரோடு போட்டுக்கிட்டு எண்பதாயிரம் ரூபாய்
போட்டுக்கிட்டு நான் ஆக விவசாயத்தை அந்த வேஷம் போடாத கோமணம் தெரிய கட்டிட்டு அன்றாயிரம் தெரிய வேட்டி கட்டிட்டு இறங்கி அந்த மலையால பாதிக்கப்பட்ட இடத்துல போய் பார்த்தார. அந்த சாமி வேண்டும், பழனி சாமி வேண்டும் மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. அவரு வந்து எழுதி கொடுக்கறத படிக்கிறாரு, கனவு உலகில வாழ்றாரு. நிஜ தமிழ்நாடு, நிஜ தமிழ்நாட்டு மக்களுடைய கஷ்டம் என்ன நஷ்டம் என்ன எதுவும் தெரியாது. சினிமா கோமாளி, மக்களை ஏமாத்துவதற்காக மக்கள் மன்றத்தில் நடிக்க வந்த அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய சீமானை விட தீய சக்தி யாருன்னா vijay தான்.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ அவரு அதிமுகவினுடைய ஓட்டை ஒரு பக்கம் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டின்றாரு. இப்போ விஜயோடைய பேச்சை வந்து நிச்சயமா ஒரு ஐந்து கோடி மக்கள் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து பாக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் vijay அவர்களை வந்து தவிர்த்துட்டு போறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கும் அதிமுக இருக்கா?
இது நிச்சயமா நான் சொல்றேன் சார், அதிமுக விழித்து கொண்ட விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. இனிமேலாவது ரியாக்ட் பண்ணணும். நான் நேத்தே மரியாதைக்குரிய திரு ஜெயக்குமார் அவர்கள் ரியாக்ட் பண்ணுவார்னு எதிர்பார்த்து, சி வி சண்முகம் ரியாக்ட் பண்ணுவார்னு எதிர்பார்த்து, என்ன காரணத்தினாலோ இது வரைக்கும் அவங்க ரியாக்ட் பண்ணல. விஜயை அம்பலப்படுத்த வேண்டும். vijay ஒரு சதிகாரன், மோசடிக்காரன், ஒரு அஜெண்டாவோடு வந்து தனக்குள்ள சினிமா அந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி தமிழக அரசியலை கெடுக்க வந்த ஒரு கபடதாரி அப்படிங்கிறது அதிமுக. இனிமேல் அதிமுகவும் மரியாதைக்குரிய எங்க தேசிய திராவிட மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய நயினார் நாகேந்திரன் இதை முதல் வேலையா கையில எடுத்து இதை அவங்க தொடர்ந்து செய்யணும், விஜயை அம்பலப்படுத்தணும். சார், சாதாரண ஒரு கிராமத்துல இருக்கிறவனை போய் கேட்டீங்கன்னா கூட தெரியும் சார், போட்டி என்பது உதயசூரியனுக்கு ரெட்டலைக்கு தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப சும்மா அப்படி எழுதி கொடுக்கறத படிச்சு இதை மக்கள் நம்பிடுவாங்கன்னு ஒரு பெர்செப்ஷன் அவர் ஏற்படுத்துறதுக்கு அவர் முயற்சி பண்றாருங்க. நிச்சயமா அம்பலப்படுவார். ஆனாப்பட்ட சிரஞ்சீவியே அங்க ஒண்ணும் கட்சி நடத்த முடியாது. அவருக்கு முதல் தடவை கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க சார் அவருக்கு. அவரே கடைசியில காங்கிரஸ்ல போய் கரைஞ்சு போயிட்டாரு. நீங்க வேணா பாருங்க, திமுகவோட ஒரு எலெக்ஷனுக்கு அப்புறம் போய் செட்டில் ஆகி அவரு படம் நடிக்கிறது தான் சார் திமுகவால் இறக்கி விடப்பட்ட திமுகவின் கைகூலி கமலஹாசன் அன்று, இன்றைய கைகூலி vijay. பொறுத்திருந்து பாருங்க.
நிச்சயமா சார், உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி.
மனமார்ந்த நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.